நம்முடைய கழக வெற்றி வேட்பாளர் அவர்களை வெற்றி பெற செய்வதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆலோசனை இந்த சிறப்பு வாய்ந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச் செயலாளர் அண்ணன் செம்மலை அவர்களே, இங்கே வரவேற்புரையாற்றிய மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் ஆர். இளங்கோவன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அறிவிச்சவர் சந்திரசேகர் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சவர் திரு ராஜா என்ற ராஜமுத்து அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரி திருமதி கு. சித்ரா அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சவர் ஜெயசங்கரன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சவர் நல்லதீபி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சவர் சுந்தரராஜன் அவர்களே மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சர் பாலசுப்ரமணியம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏக்கள் அறிவிச்சர் துப்பாக்கி கிருஷ்ணன் அவர்களே, சகோதரர் வெற்றிவேல் அவர்களே, சகோதரி திரு மனோன்மணி அவர்களே, சகோதரர் திரு ராஜா அவர்களே, சகோதரர் திரு மகேஸ்வரன் அவர்களே மற்றும் இந்த ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரு கழக செயலாளர்களே, வருகின்றிருக்கின்ற ஊராட்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர்களே, கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, எங்கே தலைமை கழகம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ள நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சார் விக்னேஷ் அவர்களே, வெற்றி வேட்பாளர் விக்னேஷ் அவர்களுக்கு இந்த தேர்தலிலே இரண்டும் பகலென்றும் பாராமல் உழைத்து இன்றைக்கு தமிழகத்திலே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற அறிவித்தார் விக்னேஷ், சேலம் நாடாளுமன்ற தொகுதி. அந்த அளவுக்கு நம்முடைய அணி அமைய வேண்டும் என்று அன்போடு முதலிலே கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.